எபேசியர் 6:12 வசனத்தை வாசிக்கின்றேன். இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு என்ன உண்டு? போராட்டம் உண்டு. சிம்சோன் தோற்று போனதை குறித்து கடந்த மாதத்திலே நாம் பார்த்தோம். இப்போது எப்படி சாத்தானானவன் தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்துகிறான் என்று இரண்டே இரண்டு கதாபாத்திரத்தில் உள்ள விஷயத்தை நான் சொல்லுகின்றேன். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே பிறக்கின்றார். அவரை பார்ப்பதற்காக சாஸ்திரிகள் வருகின்றார்கள். சாஸ்திரிகள் முதலாவதாக ஏரோது ராஜாவை பார்க்க செல்கிறார்கள். சென்று ஏரோது ராஜாவிடம் கேட்கிறார்கள், யூதருக்கு ராஜா என்ன செய்திருக்கிறார்? பிறந்திருக்கிறார். எங்கே பிறந்திருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். உடனே அந்த அரசன் சொல்லுகிறான், எனக்கு தெரியவில்லை, நீங்கள் என்ன செய்யுங்கள், போய் கண்டுபிடித்து எங்கே இருக்கிறார் என்று பார்த்து எனக்கு வந்து சொல்லுங்கள் என்று சாஸ்திரிகளோடு சொல்லிவிடுகிறார். சாஸ்திரிகள் போகிறார்கள், இயேசுவை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு திரும்பி ஏரோது ராஜாவினிடத்தில் வரவில்லை, அவர்கள் கடந்து சென்று விடுகிறார்கள். ஏரோது ராஜாவுக்கு புரிந்து விட்டது சாஸ்திரிகள் தன்னை ஏமாற்றினார்கள் என்று. வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு 2:16 மற்றும் 17 ஆகிய வசனங்கள். அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதிற்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடுதலும் ஆகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது. தன்னை ஏமாற்றிவிட்டு சாஸ்திரிகள் சென்று விட்டார்கள் என்பதை யார் அறிகின்றார்? இந்த ஏரோது அறிகின்றான். ஆனால் அவனுக்கு தெரிகிறது, யூதருக்கு ராஜாவாக ஏதோ ஒருவர் என்ன செய்திருக்கிறார், இங்கு பிறந்திருக்கிறார். உடனே ஆர்டர் போடுறான். என்னது? 2 வயதுக்குட்பட்ட எல்லா பிள்ளைகளையும் என்ன செய்யுங்கள், கொலை செய்து விடுங்கள். ராமாவிலே அழுகையின் சத்தம் கேட்கப்பட்டது. எல்லாரையும் கொன்றான். 2 வயதுக்கு கீழே என்னெல்லாம் ஆண் பிள்ளை இருந்ததோ எல்லாவற்றையும் என்ன செய்தான்? அரசன் கொன்று போட்டான். ஆனால் தேவன் இயேசு கிறிஸ்துவை பாதுகாக்கின்றார்.
ஒருவேளை மேலோட்டமாக நாம் பார்த்தால் கோபமடைந்த அரசன் என்ன செய்தான்? எல்லா குழந்தைகளையும் கொன்று விட்டான் என்பதாக இருந்தாலும் மறைமுகமாக சாத்தானின் தந்திரம் என்று பார்த்தால், சாத்தானின் திட்டம் என்று பார்த்தால், இயேசு கிறிஸ்துவை பிறந்ததுமே கொலை செய்வதற்கான அவனுடைய திட்டம் ஏரோது ராஜாவின் மூலமாக புலப்பட்டது. Do you get the point? இப்படித்தானே? தேவனின் மூலமாக இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்தில் பிறப்பது என்கிற காரியம் சாத்தானுக்கு தெரியுமா தெரியாதா? நிச்சயமாக தெரியும். அவர் எதற்காக பிறக்கிறார் என்பதும் சாத்தானுக்கு தெரியும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவானவர் வளரவே கூடாது, கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை ஏரோது மூலமாக அவன் நடைமுறைப்படுத்துகின்றான். ஆனால் தோற்று போகின்றான். இனி அடுத்த ஒரு விஷயம், மோசே. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து நாட்டிலே அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். எத்தனையோ வருஷமா வருஷம் வருஷமா அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படியாவது இந்த எகிப்து நாட்டிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் அல்லது விடுதலை பெற வேண்டும். அவர்கள் தேவனோடு மன்றாடுதல் செய்கிறார்கள், தேவனே எப்படியாவது எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுங்க அப்படின்னு. கர்த்தரும் அவர்களுடைய வேண்டுதலை கேட்டு இந்த இஸ்ரவேல் மக்களை எப்படியாவது எகிப்தியரின் கையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று ஆலோசனை பண்ணி மோசே என்னும் ஒரு தேவ மனிதனை பிறப்பிப்பதற்காக திட்டமிடுகிறார். ஆனால் மோசே பிறக்கவில்லை, திட்டமிடுகிறார். மோசே என்பவன் அதில் அவனுடைய பாத்திரம் என்னவென்றால், அவன் பிறந்தபோது அவன் வளர வேண்டும், இஸ்ரவேல் மக்களுக்காக ராஜாவோடு பேச வேண்டும், இஸ்ரவேல் மக்களை எங்கே அழைத்து செல்ல வேண்டும்? கானான் தேசத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும். இதுதான் மோசே பிறப்பதற்கான தேவனின் திட்டம். இந்த திட்டமும் சாத்தானுக்கு தெரியும் தான். எடுத்துக்கொள்ளுங்கள், யாத்திரையாகமம் 1ஆம் அதிகாரம் 15-16 ஆகிய வசனங்கள். அதுவுமின்றி எகிப்தின் ராஜா சிப்பீராள் பூவாள் என்னும் பெயருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும். இதுக்கு செயல்பாடு என்னவென்றால், இந்த அரசன் இஸ்ரவேல் மக்களை பார்க்கின்றான், அடிமைப்பட்டிருக்கின்ற இஸ்ரவேல் மக்களை பார்க்கின்றான். அவர்கள் பலுகி பெருகி இருக்கிறார்கள். எகிப்து மக்களை விட எண்ணிக்கையில் இந்த இஸ்ரவேல் மக்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாகி கொண்டிருப்பதை இந்த அரசன் பார்த்தபோது அவன் பார்க்கிறான், இப்படியெல்லாம் இந்த மக்களை விட்டால் சரி வராது, ஒரு நாளில் என்னை எதிர்த்து நிற்பார்கள் என்று இவன் ஆலோசனை பண்ணி அவனுடைய நாட்டிலே 2 மருத்துவச்சிகள் இருந்தார்கள். அப்படி சொன்னால் டாக்டர்ஸ் அப்படி என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் தான் அந்த நாட்டிலே அல்லது அந்த ஊரிலே இருக்கின்ற எல்லாருக்கும் பிரசவம் பார்ப்பவர்கள்.
அவர்களை கூப்பிட்டு இந்த அரசன் சொல்கிறான், நீங்கள் பிரசவம் பார்க்கும்போது என்ன செய்யுங்கள், ஆண் பிள்ளையானால் அப்படியே கொன்னுருங்க, பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும். வெளிப்படையாக பார்த்தா ஏதோ அரசன் திட்டமிட்டு செய்வதை போல இருக்கும். ஆனால் மறைமுகமாக பார்த்தால் மோசே இந்த உலகத்திலேயே பிறக்க கூடாது என்பதின் சாத்தானுடைய திட்டம். டெஃபினெட்லி அதுதான். நம்ம கடவுள் தேவன் என்று வைத்து பார்த்தால் இன்னொரு சைடா சாத்தான் செய்கிற சூழ்ச்சிகளையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த வசனத்தை நான் ஏற்கனவே வாசித்தேன். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் யாருக்கு போராட்டம் உண்டு? நமக்கு போராட்டம் உண்டு. ஏன் இந்த உலகத்திலே பாவம் நிறைந்து நிறைந்து கொண்டு போகிறது என்றால் இந்த போராட்டத்தை மனிதனால் ஜெயிக்க முடியவில்லை. அது தேவனோட ஒரு போக்கஸ்ல இருந்தா மட்டும்தான் இந்த பொல்லாத ஆவிகளின் போராட்டத்தில் இருந்து நம்மால் விடுபட முடியுமே தவிர நம்மால் மற்ற எந்த காரியத்தாலும் விடுபட முடியாது. பவுல் அருமையாக ஒரு விஷயத்தை சொல்கிறார், அதுதான் நான் சொல்லுவேன். ஊழியம் என்றாலும் ஊழியக்காரர்கள் என்றாலும் நிசாரமான ஒரு விஷயம் கிடையாது. நிறைய பேர் இன்னைக்கு நினைக்கிறாங்க ஊழியம் செய்கிறது என்னது, பாலும் தேனிலையும் ஊறி அப்படி ஒரு ப்ரொஜெக்ட்ல வந்து நிற்கிறாங்க. என்றைக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஆவல் உன்னுடைய மனதில் வருகின்றதோ அன்றே சாத்தானும் தொடங்கி விடுவான் அவனுடைய வேலையை. Definitely it has. அன்னைக்கே சொன்னேன், தண்ணி அடிச்சுட்டு நடக்கிறதும் சிகரெட் வலிச்சுட்டு நடக்கிறதும் கெட்ட வார்த்தை பேசிட்டு நடக்கிறதும் தான் பாவம் அப்படின்னு இல்லை. உன்னை விழ வைக்க வேண்டுமானால், உன்னை அழிக்க வேண்டுமானால், உன்னை எப்படி வேண்டுமானாலும் அழிப்பான். எப்படி வேண்டுமானாலும் அழிப்பான். He indirectly do his practices. அவன் மறைமுகமாக செயல்படுத்தி கொண்டே இருப்பான். நீ ஊழியத்துக்கு வராம இருக்கிறதுக்கு, உன்னை தோற்கடிக்கிறதுக்கு, நீ வளராம இருக்கிறதுக்கு, மற்றவங்க உன்னை குற்றம் சொல்றதுக்கு, நீ கரெக்டா எழும்பாம இருக்கிறதுக்கு, சரியா படிக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் உண்டோ, எப்படியெல்லாம் உன்னை தோற்கடிக்கலாமோ அவ்வளவு விஷயத்தை அவன் செய்து கொண்டே இருப்பான். அந்த உணர்வு நமக்கு வேணும். நம்ம தப்பு பண்ண போகும்போது, இல்லை நம்மால் ஒரு காரியத்தை கரெக்டா செய்ய முடிய வேண்டாம், நம்ம உடனே அலர்ட் ஆயிரணும். எங்கோ சாத்தான் விளையாடி கொண்டே இருக்கின்றான், எங்கோ சாத்தான் விளையாடி கொண்டிருக்கிறான். சோம்பல் ஆனாலும் சரி, சிலவங்களுக்கு காலம் எழும்பவே தோணாது. ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும்னு சொன்னா 8 மணிக்கு போகணும்னா 7:55 வரை இருந்து என்ன செய்வான்? உருண்டுட்டே இருப்பான். சோர்வை கொண்டு வருவது கூட பொல்லாத ஆவித்தான்.
சோர்வை கொண்டு நமக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது, உடம்புல ஒரு வியாதியும் இருக்காது. டாக்டர் சொல்வார், உனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீ நல்லா தான் இருக்கிற. ஆனா படுற வேதனை யாருக்கு தான் தெரியும்? நமக்கு மட்டும்தான் தெரியும். என்னால் எழும்ப முடியவில்லை, என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் ஏதோ ஒரு விதத்தில் நீ தேவனோடு ஐக்கியப்பட போகிறாய் அல்லது தேவனுடைய ஊழியத்திற்காக எழும்ப போகிறாய் என்றாலே இங்குள்ள சோல்ஸ் எல்லாம் மாறிடும், உன்னை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் மாறிடும். நீ சரியாக இருந்து நிதானித்து பார்த்தால் உனக்கு அது புரியும் ஏன் அப்படி என்கிற விஷயம். அது ஜெபத்தோடு இருந்தால் மட்டும்தான், தேவனோடு இன்னும் ஐக்கியப்பட வேண்டும், தேவனில் இன்னும் வளர வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் அந்த உணர்வு வரும். தொடர்ந்து பார்ப்போம். எபேசியர் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 11ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கின்றேன். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். வசனம் 13, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வசனத்தை தொடர்ந்து பாருங்க. சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும், 2 நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், 3 சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், அடுத்தது பொல்லாங்கன் செய்யும் அக்னியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். அடுத்த வசனம், இரட்சணியம் என்னும் தலைசீராவையும், அடுத்தது தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். கடைசி, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் வேண்டுதல் பண்ணவும் நீங்கள் என்ன செய்யுங்கள், விழித்து கொண்டிருங்கள். இவ்வளவு வசனம். நம்ம முதல் மெசேஜில் ஒரு வார்த்தையை கேட்டோம், சோல்ஜர்ஸ் ஆஃப் காட், கிரைஸ்ட், தேவனுடைய போர் சேவகர்கள் என்று சொல்லலாம் அல்லது யுத்த வீரர்கள் என்று சொல்லலாம். இந்த 11ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் அப்படி என்பது ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஹேமர் ஆஃப் ஷீல்ட். ஒரு யுத்தத்திற்காக ஒரு வீரன் போகும்போது என்ன செய்திருப்பான்? கவசத்தை அணிந்திருப்பான், அல்லது ஒரு உரை என்று சொல்லுவோம். தலையில என்ன செய்வான்? அதை மூடி வச்சிருக்கிறதுக்கு ஒரு உரை, கையில ஒரு உரை, மார்புல ஒரு உரை, காலில் ஒரு உரை. எதுக்கு? அடிபடாமல் இருப்பதற்கு.
அப்போ இன்னொரு நாட்டில் உள்ளவர்களோடு யுத்தம் செய்ய செல்வதற்காக அவன் என்ன செய்யணும்? இப்படி உரையெல்லாம் போட்டு கையில கேடகத்தையும் பிடித்து வாளையும் பிடித்து கொண்டு என்ன செய்ய வேண்டும்? யுத்தத்திற்காக செல்ல வேண்டும். அவனை தான் சோல்ஜர் என்போம். இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கிறது, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். நீ பிசாசு கிட்ட வாளும் கேடையும் கொண்டு வச்சு என்ன செய்ய முடியாது? யுத்தம் செய்ய முடியாது. ஆனால் நீயும் வாளையும் பிடிக்கணும், கேடகத்தையும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. அது கேடகம் என்றால் என்ன, ஆயுதம் என்றால் என்ன, உரை என்றால் என்ன என்று அடுத்தடுத்த வசனங்கள் இருக்கிறது. ஒன்னு, அந்த 14ஆம் வசனத்தை பாருங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாகும். சத்தியம் என்னும் கச்சையை எங்கே கட்டி இருக்க வேண்டும்? இடுப்பிலே கட்டி இருக்க வேண்டும். உன் இடுப்பில் உள்ள உரை சத்தியமாக இருக்க வேண்டும். நீ சத்தியம் உள்ளவனாக இருக்க வேண்டும், உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமான வழியிலே நடக்கிறவனாக இருக்க வேண்டும். அடுத்து அதே வசனத்தில் இரண்டாவது பாயிண்ட் இருக்கு, நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாக. மார்பில் என்ன அணிந்திருக்க வேண்டும்? நீதி. நீதி என்னும் முறையை உன்னுடைய மார்பில் அணிந்திருக்க வேண்டும். நீதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நன்மை செய்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்திலும் தேவனுக்கு பிரியமாக நீ இருக்க வேண்டும். அடுத்த வசனத்தை பாருங்க. சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களிலே தொடுத்தவர்களாகும். நீங்க என்ன செருப்பு போட்டிருக்கணும்? செருப்புன்னா என்ன? இப்ப இருக்கிற கீழ் செப்பல் மாதிரி கிடையாது. வீரர்கள் என்ன செய்வாங்க? ஃபீட்ல இருந்து முட்டு வரை என்ன செய்திருக்கும்? அவங்களுடைய ஷூ இருக்கும். மிலிட்ரி மேன் எல்லாம் போடுற மாதிரி. அப்படி எப்படிப்பட்ட பாதரட்சை நீ போட வேண்டும்? சுவிசேஷம் என்னும் பாதரட்சை. நீ சுவிசேஷம் சொல்பவனாக இருக்க வேண்டும். தேவனுடைய வசனங்களை பிறருக்கு போதிப்பவனாக இருக்க வேண்டும். அந்த பாதரட்சியாக உரையை உன்னை காலில் தொடுத்தவர்களாயும். அடுத்த வசனம் பாருங்க. பொல்லாங்கின் செய்யின் அக்கியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதா எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்துக் கொண்டவர்களாயும் நில்லுங்கள். என்ன கேடகத்தை பிடிச்சிட்டு நிக்கணும்? விசுவாசம் என்னும் கேடகம், அது உன்னுடைய கையிலே இருக்க வேண்டும். அடுத்த வசனத்துக்கு வாருங்க. இரட்சணியம் என்னும் தலை சிராவையும் ரட்சிப்பு என்னும் கிரீடத்தை உன்னுடைய தலையில் சுமந்தவர்களாக நிற்க வேண்டும். அடுத்த பாயிண்ட் சொல்லி இருக்கு, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். பட்டயம்னா வாள். வாள் எதா இருக்கணும்? எதா இருக்கணும்? தேவ வசனம்.
முதல் சொன்ன சத்தியம், நீதி, சுவிசேஷம், ரட்சிப்பு, தேவ வசனம். இவ்வளவு விஷயங்களையும் நீ உரையாக அணிந்து கொண்டால் மட்டும்தான் யாரை எதிர்த்து நிற்க முடியும்? சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும். உன்னால் சோல்ஜர்ஸ் ஆஃப் காட் என்று சொல்ல முடியும், அல்லது சோல்ஜர்ஸ் ஆஃப் கிரைஸ்ட் என்று சொல்ல முடியும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக கடைசியாக மிகப்பெரிய ஒரு வசனம் சொல்கிறது. அந்த வசனத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி. எப்படி சொல்லுது? அந்த எந்த சமயத்திலும் எந்த நேரத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே நீ ஜெபம் செய்கிறவனாக இருக்க வேண்டும். அப்படின்னா முட்டங்கால போட்டு தான் கையை கூப்பித்தான் ஆவியினாலே ஜெபம் பண்ணிட்டு இருக்க 24 மணிக்கூர் நம்மால் முடியாது. ஆவியினாலே ஜெபம் பண்ணென்றால் நீ படிக்கிற இடத்துலையும் சரி, வேலை பார்க்கிற இடத்துலையும் சரி, உன்னுடைய மனத அளவிலே நீ என்ன செய்யலாம்? தேவனோடு விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கலாம். நீ எப்போது தேவனை மறந்து நிற்கிறாயோ அந்த டைம் தான் சாத்தானுடைய டைமாக இருக்கும். அப்படியே உள்ள புகுந்துட்டானா ஒண்ணுமே செய்ய முடியாது. உன்னால் யோசிப்பதற்கு கூட சில விஷயங்களுக்கு உனக்கு டைம் கிடைக்காமல் போகலாம். சகல நேரங்களிலும் தேவனோடு நீ ஆவியினாலே ஜெபம் செய்கிறவனாக இருக்க வேண்டும். இதற்கு முந்தின வசனத்தில் பார்த்தோம், நீ விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடிப்பவனாக நிற்க வேண்டும் என்று. வேதாகமத்தில் ஜெயித்தவர்கள் அனைவரும், எல்லாரும் தேவனுக்காக உயர்ந்து நின்ற அனைவருமே விசுவாச வீரர்களாக இருந்தார்கள், ஜெபம் செய்பவர்களாகத்தான் இருந்தார்கள். நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த அதிகாரத்திலே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து கதாபாத்திரங்களும், மேக்சிமம் உள்ள எல்லா கதாபாத்திரங்களை பற்றி இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனோக்கு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, சாராள், யோசேப்பு, மோசே, கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல், இப்படி எல்லா கதாபாத்திரங்களை பற்றி இந்த புதிய ஏற்பாடு அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரம் விசுவாசத்து ஹைட், பீக் ஆஃப் ஃபெய்த் அப்படிங்கிற விஷயம் எப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பொதுவாக ஆபிரகாம் என்ன சொல்லுவோம் என்றால் விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லுவோம். ஏன் அவரை விசுவாசத்தின் தந்தை என்று சொல்கிறோமானால் ஒரு விஷயம் நடைபெறுகிறது. ஆபிரகாமுக்கு எத்தனை வயசுல குழந்தை பிறகுது?
எக்ஸாக்ட் 100வது வயசில் ஆபிரகாமுடைய 75வது வயதில் தேவன் ஆபிரகாமை பார்த்து சொல்கிறார், நீ எழும்பி கானான் தேசத்திற்கு போ அப்படின்னு. உடனே ஆபிரகாம் எந்தவித மறுப்பும் சொல்லாமல் தன்னோடு கூட இருந்த எல்லாவரையும் கூட்டிக் கொண்டு கானான் தேசத்துக்கு போகின்றான். கானான் தேசத்தில் நின்ற போது கர்த்தர் அவனை பார்த்து சொல்கின்றார், நீ நிற்கும் இந்த பூமி உன்னுடைய சன்னதிக்கு கொடுக்கப்படும். உடனே ஆபிரகாம் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. ஓகே, இந்த பூமியெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? என்னுடைய சன்னதிக்கு கிடைக்கும். இனி ஒரு நாள் அவனுக்கு 75 வயதை தாண்டுகிற அவனுக்கு பிள்ளை ஒன்றும் கிடையாது. ஆனால் தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார், உனக்கு என்ன செய்யும்? இந்த பூமி எல்லாம் இந்த தேசம் யாருக்கு கொடுக்கப்படும்? உன்னுடைய சந்ததிக்கு கொடுக்கப்படும். ஒரு நாளைக்கு வீட்டில் அவனுக்கு ரொம்ப கஷ்டமாகி போகுது. ஐயோ, எனக்கு குழந்தை இல்லையே, எனக்கு சன்னதி இல்லையே என்று. உடனே தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்கின்றான், தேவனே, நான் இப்படி சன்னதி இல்லாமல் இருக்கிறேனே, நான் என்ன செய்வது என்று. உடனே கர்த்தர் சொல்கிறார், நீ வா, வீட்டுக்கு வெளியே வா. உடனே ஆபிரகாம் வீட்டுக்கு வெளியே போறான். வானத்து நட்சத்திரங்களை பாருன்னு சொல்றாரு. அவன் அண்ணாந்து பார்க்கிறான். இதெல்லாம் உன்னால் எண்ண முடியுமா? உன்னால் எண்ண முடியாது. இதே போல உன்னுடைய சன்னதியை நான் ஆக்குவேன் என்று சொல்கிறார். உடனே ஆபிரகாமுக்கு அடுத்த சாட்டிஸ்பாக்சன் எப்படி? சரி, அப்போ என்னுடைய சன்னதியெல்லாம் யாரே மாதிரி ஆக போகுது? வானத்து நட்சத்திரங்களை போல மாறிவிடுகிறது. இப்போ வரு, அவன் காத்துட்டே இருக்கிறான், எனக்கு குழந்தை வரும், குழந்தை வரும், குழந்தை வரும். 25 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை. 75வது வயதுலேருந்து 25 வருஷம் என்ன, அதான் முக்கியம். இப்போது 100வது வயதிலே ஆபிரகாமினிடத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக அப்படின்னு சொல்றார். ஆபிரகாமுக்கும் பயங்கர ஒரு டவுட் வந்து போச்சு. எப்படி கடவுளே, எனக்கு 100 வயசு ஆயிற்று, சாராளுக்கு என்ன செய்து 90 வயசாயிட்டு, பெண்மைக்குரிய எல்லா விஷயங்களும் நின்று போயிட்டு, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? இவனுக்கு சின்ன சந்தேகம் இருந்தாலும் கர்த்தர் சொன்னார், நான் உண்மை உள்ளவராக இருக்கிறேன், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு. அதே போல அவனுக்கு என்ன செய்யுது? ஈசாக்கு பிறக்கின்றான். இப்போது ஈசாக்கு சின்ன பையனா இருக்கும்போது இனிதான் விசுவாசத்தின் சோதனை அப்படின்னு வருது. கர்த்தர் வந்து இந்த ஆபிரகாமோடு சொல்கிறான், நீ உன்னுடைய மகனாகிய ஈசாக்கு என்ன செய், எனக்கு பலி கொடு. இன்னும் ஓப்பனா சொன்ன என்ன செய், கொலை செய்து விடு எனக்கா. பலின்னா அதுதான், கொன்னுரு. உண்மையிலே அந்த இடத்துல நம்ம வச்சு பார்ப்போம், நம்ம என்னதான் சொல்லி இருப்போம், இதுக்கு நீர் என்ன செய்திருக்கலாம், இந்த குழந்தை எனக்கு தராமலே போயிருக்கலாம், உமக்கு வாக்கு தத்துவம் எல்லாம் இப்படி கஷ்டப்பட்டு 100வது வயசுல கஷ்டப்பட்டு குழந்தை கிடைச்சதுன்னு சொல்லி எடுத்து வச்சிருந்து அவனை வளர்த்தி என் சன்னதி எல்லாம் வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் எல்லாம் வளரும் எல்லாம் சொல்லிட்டு, கடவுளே இப்ப நான் உமக்கு வேண்டி நான் கொல்லணும் அப்படிதானே? அப்படின்னா சாதாரணமான விசுவாசிகளுக்கு வரும். ஆனால் ஆபிரகாம் எந்த எந்த மறுப்பும் சொல்லாமல் என்ன செய்தான்? ஈசாக்க கொண்டு போனான் மலைக்கு. எதுக்கு? தேவனுக்கு பலி செலுத்துவதற்கு. பலியிடுவதற்காக கத்தியை கொண்டு ஈசாக்கு பக்கத்துல போனும் தேவதூதன் சொல்றான் வந்து, என் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, நீ அவனை கொல்ல வேண்டாம் அப்படி என்ன கொல்றதுக்கு போறான், அவ்வளவுதான். அப்படியே தேவதூதன் வரவில்லை என்றால் ஆபிரகாம் என்ன செய்திருப்பான்? அந்த இடத்துல வெட்டியே கொண்டிருப்பான் ஈசாக்கை, தேவனுக்காக பலி கொடுத்திருப்பான். அப்படி ஒரு விஷயத்தை இவன் எக்ஸ்பெக்ட் பண்ணனானா இல்லையா என்று தெரியாது. ஆனால் அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது. தேவதூதன் வரவில்லை என்றால் ஆபிரகாம் ஈசாக்கை கொண்டிருப்பான். இதுதான் நடந்திருக்கும். ஆனால் பீக் ஆஃப் அல்லது ஒரு விசுவாசத்துக்கு ஹைட் அப்படின்னு என்னன்னா, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 18 மற்றும் 19 ஆகிய வசனங்களை பாருங்க. ஈசாக்கினிடத்தில் உன் சன்னதி விளங்கும் என்று அவனுடைய சொல்லப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழும்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக் கொண்டான். அந்த 18 வசனத்தின் கடைசி லைனை பாருங்க. மரித்தோரிலிருந்து எழும்ப தேவன் வல்லவராக இருக்கிறார் என்று எண்ணி. அதான் பாயிண்ட். தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். கானான் தேசத்தை எல்லாம் யாருக்கு கொடுப்பேன்? உன்னுடைய சந்ததிக்கு கொடுப்பேன். உன்னுடைய சந்ததியை எப்படி மாற்றுவேன்? வானத்து நட்சத்திரங்களை போல மாற்றுவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இங்க என்ன நடக்குது? திடீர்னு வந்து சொல்றார், உன் மகனை கொன்னுரு அப்படின்னு. அப்படி என்றால் ஈசாக்கு இறந்து விட்டால் எப்படி அவனுக்கு சந்ததி உண்டாகும்? எந்த சன்னதிக்கு தேவன் இந்த தேசத்தை கொடுப்பார்? எந்த சன்னதி வானத்து நட்சத்திரங்களை போல மாறும்? எல்லாம் கேள்விதானே. ஆனா ஆபிரகாம் அங்க என்ன விசுவாசித்தான் என்றால், தேவன் என்னவும் செய்ய முடியும், மரித்தோரை உயிரோடு எழுப்பவும் முடியும். அவன் கடவுள் சொன்னார், அவன் கொன்னா எப்படி சன்னதி, எப்படி வாக்குத்தத்தம் நிறைப்போது, ஒண்ணுமே யோசிக்கல. கர்த்தர் சொன்னார், அவன் செய்வதற்கு போனான். இதைத்தான் விசுவாசம் என்பது. எந்த ஒரு காரியத்தையும் தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே செய்தால் அது நன்மையாகத்தான் முடியும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நடந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துன்பங்கள் என்னுடைய வாழ்க்கையில நடந்தாலும் சரி, அது நன்மையான ஒரு காரியத்துக்காகத்தான் தேவன் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் என்ற விசுவாசம் மட்டும் தான் நம்மை வளர செய்யுமே தவிர வேறு எப்படி முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே அதுதான் விசுவாசம் என்னும் கேடகம். நம்ம ஃபெய்த்தை வச்சுதான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நகர்ந்து நகர்ந்து போக வேண்டியது இருக்கும். தேவன் என்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவார் என்கிற அந்த ஃபெய்த் என்கிற ஒரு விஷயம் நமக்கு கிட்ட வேணும். அவ்வளவு வேணும்னா அந்த விசுவாசத்துக்கு கூட நான் முதல்ல சொன்னேன் என்னெல்லாம் வெப்பன்ஸ் நமக்கு கிட்ட தேவை அப்படின்னு. இதெல்லாம் சத்தியம், நீதி, சுவிசேஷம், ரட்சிப்பு, நல்லா கவனிக்கிறாங்க. பைபிள் வசனம், தேவ வசனம். நீ கிறிஸ்துவுக்குள் இராவிட்டால், கிறிஸ்து உன்னோடு இராவிட்டால் உன்னால் ஜெயிக்க முடியாது. நீ விழுந்துட்டே இருப்ப. யாரும் செய்யாததான் நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு நீ போயிட்டே இருப்ப. நீ நல்லவனாக, நன்மை செய்பவனாக, தவறுகளே செய்யாதவனாக, உன்னை எப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு மாதிரியாக காட்டிக்கொண்டு உன்னால் முன்னேற முடியுமோ அந்த முன்னேற்றம் தான் உன்னை காப்பாற்றுமே தவிர வேற நீ எப்படிப்பட்ட விஷயத்துக்கு நீ போனாலும் சரி, ஒரு நாள் வரும். ஏன்னா மற்றவன் சொல்லலாம் நான் தெரியாம செய்தேன் அப்படின்னு. இனி உன்னால் என்ன சொல்ல முடியாது? தெரியாம செய்தேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அறிந்தும் பாவம் செய்கிறவன் அநேக அடிகளுக்கு பாத்திரனாயிருக்கிறான். தீர்த்துருவார். கடவுளை நம்ம அன்பானவர்னு தான் சொல்றோம், இரக்கமானவர்னு தான் சொல்றோம். அதுக்கு மேலேயும் அவருக்கு நிறைய ஃபேஸ் இருக்கு. கோபம் வந்தது, எரிச்சல் பட வச்சிட்டோம், அவர் எதை வேண்டுமானாலும் செய்வார். அவருடைய கருணை மட்டும் நம்மிடம் இருந்து போச்சுன்னா நமக்கு என்ன செய்கிறதுன்னே தெரியாம போயிடும். அதனால் எந்த நிலையிலும் டெய்லி நான் எத்தனை பேர் ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதிக்கு மேலே கையை ஒய்த்துவீங்க, எனக்கு நல்லா தெரியும், அதனால நான் கேட்க மாட்டேன். இன்னும் வளரணும், இன்னும் வளரணும், தேவனில் இன்னும் வளரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உன்னிடம் இல்லாவிட்டால் சாத்தான் மறைமுகமாக உன்னிடம் வளர்ந்து கொண்டே இருப்பான். உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. எல்லாம் அணைஞ்சு போகும்போது தான் தெரியும். ஒவ்வொரு இடத்திலும் பைபிள் என்ன சொல்லி இருக்கு, என்ன நீயும் இந்த அதிகாரத்தை எபிரேயர் 11ஆம் அதிகாரம் நான் இப்ப வாசிச்சேன், அப்படித்தானே? நீயும் வாசித்திருப்பாய், சர்ச்சிலையும் வாசிச்சிருப்பாங்க. நீ 1க்கு 10 தடவை சொன்னா பைபிளே வாசிச்சிருப்பாங்க. ஆனா இந்த மேட்ரு தான் பைபிள்ல இருக்கா அப்படின்னு ஒருத்தனுக்கு தெரியாது. இப்ப வாசிக்கிறதுல கூட சில விஷயங்கள் இருக்கு, பைபிளை தியானிப்பதில் கூட சில விஷயங்கள் இருக்கிறது. இந்த உலகத்திலே பைபிள் யாதோ மந்திர சொற்கள் கிடையாது. அது சும்மா அப்படியே 3 வார்த்தை மந்திரம் வாசிக்கிற மாதிரி வாசிச்சு மூடி வச்சுட்டு போறதுக்கு. நோ, 100 புத்தகங்களை படிப்பதற்கு சமம். நீ எப்படி வாழ வேண்டும், என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும், தேவனுக்கு பிரியமான காரியங்கள் எது எதெல்லாம், எது எதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காது, இப்படி ஒவ்வொரு கேரக்டர் வச்சு உன்னால படிக்க முடியும். அது ஏதோ கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கும் அவர்கிட்ட இரக்கம் கேட்கறதுக்கும் கடவுளை ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஓனர் மாதிரி பார்க்கறதுக்கும் காருக்கும் பைக்கும் ஃபைனான்சரை மாதிரி பார்க்கறதுக்கும் அல்ல. இது வேற. தேவன் செய்வார், எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார், இல்லை என்று இல்லை.
ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் ஆத்மீகத்தில் தேவனிடத்தில் சேர்கின்றவர்களாக நம்மை புதுப்பித்துக் கொண்டால் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக மாறும். அதனால் சத்தியம், நீதி, ரட்சிப்பு, விசுவாசம், எனது தேவ வசனம், இவைகளை எல்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீ முன்னேற வேண்டும் என்று தான் நீ நினைக்க வேண்டும். நினைத்தால் நிச்சயமாக நீ நல்ல ஒரு இடத்தில் வரும்போது நீ தேவனை துதிப்பவர்களாக மாறுவாய். தேவன் தாமே வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எழும்பி நிற்போம், ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கின்ற அன்பின் தகப்பனே, இந்த நேரத்தில் அருமையாக உம்முடைய வசனங்களை தியானித்தோம். தேவையில்லாத காரியங்களிலே நாங்கள் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு, சாத்தானின் கண்ணியிலே நாங்கள் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு, பிசாசானவன் தந்திரத்தினாலே நாங்கள் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்கள் மீது இரக்கம் வைத்து எங்களுடைய கரங்களை பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவனிலே இன்னும் வளர வேண்டும், தேவனிலே இன்னும் வளர வேண்டும், தேவனுக்காக இன்னும் பல காரியங்களை எடுத்து செல்ல வேண்டும், தேவனுக்காக நான் நின்று பிரகாசிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு ஒவ்வொரு நாளும் நடத்தி செல்ல தேவனே நீர் கிருபை செய்வீராக. சத்தியம், நீதி, விசுவாசம், ரட்சிப்பு, சுவிசேஷம், ஜெபம், தேவ வசனம் இவைகளை எல்லாம் என்னுடைய உடம்பிலே நான் தரித்துக் கொண்டு soldier of God, soldier of Christ என்று நெஞ்சம் நிமிர்ந்து நின்று சாத்தானை எதிர்த்து போராடத்தக்கதாக தேவனை நீர் கிருபை செய்வீராக. தேவனுக்கு நல்ல போர் செய்வர்களாக நாங்கள் இருக்கவும், தேவனுக்கு நல்ல யுத்த வீரர்களாக நாங்கள் இருக்கவும் நீர் கிருபை செய்வீராக. எங்களுடைய வாழ்க்கையை நீரே ஆசீர்வதித்து கொடும் தகப்பனே. நீர் இல்லாத வாழ்க்கை ஒரு வெற்றி மிக்கதாக மாறாது, ஒரு ஆசீர்வாதமாக மாறாது. தேவனே நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. தாழ்த்தி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமென், ஆமென்.